அரைகுறையாய் கட்டப்பட்ட விமான நிலையம், அரைகுறையாய் கட்டப்பட்ட ராமர் கோயிலை வைத்து 2024இல் இந்தியா முழுவதையும் ஓட்டை பெற்றுவிடலாம் என்று நினைக்கின்ற கனவை எங்கள் தளபதி அமைத்திருக்கக்கூடிய இந்திய கூட்டணி. யாரோ ஒரு ஜோசியக்காரன் சொல்லியிருக்கான், இந்த வருஷத்தில் நீங்கள் முதல் நிகழ்ச்சி மேலே போகிற மாதிரி ஏதாவது ஒன்றை தொடங்கி வைங்க. ஒன்னே யோசிச்சிருக்காரு, ஏர்போர்ட். அந்த ஏர்போர்ட் இன்னும் கட்டியே முடிக்கல, திருச்சி ஏர்போர்ட். அதை வந்து திறந்து வச்சிருக்காரு. இன்னும் ஏரோப்ளேனே ஓடலையாங்க. எதுக்கு திறந்தாரு? ஜோசியக்காரங்க சொன்னாங்க. இன்னும் கட்டி முடிக்கப்படாத விமான நிலையத்தை திறந்து வைத்தார் ஒன்றிய பிரதமர். அதே வேலை தான் முந்தா நாள் எங்க ராமர் கோயில், அதையும் இன்னும் கட்டல. ராமர் அழுகுறாரு, முழுசாக கட்டிட்டு அப்புறம் என்னை உட்கார வச்சிருக்கலாம்ல, ஏன்டா இப்படி குறைவான குட்டிச்சவுத்தில் என்னை ஏன் உட்கார வைத்திருக்கிறீர்கள்னு ராமரே இன்னைக்கு அழுது கொண்டிருக்கிறார். ராமனை நீங்கள் ஏமாற்றி இருக்கிறீர்கள். நான் கம்பராமாயணத்திலே வேட்டுவ ஜாதியையும் மலை ஜாதியையும் என் சகோதரர்களாக அழைத்து கொண்டு நான் போருக்கு போன எனக்கு ஒரு மலை ஜாதியை சேர்ந்தவர் குடியரசுத் தலைவர் ஆக்கி அவரை ஏன் அந்த கோயிலுக்கு நீ கூப்பிடல? ராமரை ஏமாற்றிய கும்பல் தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய கும்பல். அரைகுறையாய் கட்டப்பட்ட விமான நிலையம், அரைகுறையாய் கட்டப்பட்ட ராமர் கோயிலை வைத்து 2024இல் இந்தியா முழுவதையும் ஓட்டை பெற்றுவிடலாம் என்று நினைக்கின்ற கனவை இந்திய மக்கள் முறியடிப்பார்கள். ஆனால் எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர் கட்டின கட்டடங்கள்லாம் பார்த்தீங்களா? முதல் கட்டடம் மதுரையில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய நூலகத்தை, கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்ற நூலகத்தை கட்டினார். முடிச்சாச்சு, நூலகம் பயனில் இருக்கு. கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனையை கட்டினாரு, மருத்துவமனை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு மைதானத்தை திறந்து வைத்து இன்னைக்கே ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. அதான் என் தலைவர் எதை திறந்து வைக்கிறாரோ அது அன்னைக்கே செயலாகும். ஆனால் விமான நிலையத்தை திறந்து வைத்து அதை பூட்டிவிட்டு ராமர் கோயிலை அரைகுறையாக கட்டி மக்களை ஏமாற்றி ராமரையும் ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த சதிகார கும்பலின் சதியை முறியடிக்கப் போகின்ற நாள்தான் 2024 எங்கள் தளபதி அமைத்திருக்கக்கூடிய இந்திய கூட்டணி. தமிழக முதல்வர் திராவிட மாடல் நாயகன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்தியா என்ற கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். டெல்லியில பார்த்தீங்கன்னா செங்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு திராவிட கோட்டை, அதில் திமுக என்ற இருவர்ண கொடி பறந்து கொண்டிருக்கிறது. அந்த கொடி செங்கோட்டைக்கு அருகில் திமுக கொடி டெல்லியில் பறக்கிறது என்றால் அது எதை காட்டுகிறது என்றால், நாளை வருகின்ற 2024 தேர்தலில் என் தலைவர் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்தியாவினுடைய பிரதமர் ஆவார் என்பது நிதர்சனமான உண்மை.
ஆனால் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைப்பது என்பது சாதாரண வேலை அல்ல. அந்த வேலையை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருப்பவர் என் திராவிட மாடல் நாயகன் தளபதி மு.க. ஸ்டாலின். தலைவர் கலைஞர் பெற்றெடுத்த சூரப்புலி, பேரறிஞர் அண்ணாவின் தம்பி, தந்தை பெரியாரின் பேரன் எங்கள் தளபதி என்னாலும் தோற்கப் போவதில்லை. 2024இல் அவர் காட்டுபவர் தான் பிரதமர். 2026இல் மீண்டும் முதலமைச்சராக என் தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான் அமர்வார் அமர்வார் என்று சொல்லி மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.